இப்போ நம்ம ஒன்பதாம் வகுப்பு மணிமேகலை இயல் மூன்று மணிமேகலை நூல் குறிப்பு பார்க்கலாம். சரிங்களா? தொடர்நிலை செய்யுள் வரிசையில் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை இரண்டும் தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலமாக திகழ்கின்றன. மணிமேகலை ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை கூறுவதால் இந்நூலுக்கு மணிமேகலை துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. இந்நூல் பௌத்த சமய சார்புடையது. கதை அடிப்படையில் மணிமேகலையை சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி என கூறுவர். முப்பது காதைகளாக அமைந்துள்ள மணிமேகலையின் முதல் காதையே விழாவறை காதை. காதை அப்படின்னா என்ன அப்படின்னா, காதைனா நீண்ட பாடல் கொண்ட கதையை தான் வந்து நம்ம வந்து காதைன்னு சொல்லுவோம். இது வந்து காப்பியத்தின் ஒரு உட்பிரிவு தான் நம்ம காதைன்னு சொல்லுவோம். சரிங்களா? இது வந்து உண்மையான நிகழ்வுள்ள உண்மையான நிகழ்வுள்ள ஒரு பெரிய பாடல் கொண்ட கதையை தான் நம்ம வந்து காதைன்னு சொல்லுவோம். இதில் விழாவறை காதை தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு முதல்ல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். சாத்தன் என்பது இவரது இயற்பெயர். சாத்தன் என்பது இவருடைய உண்மையான பெயர். இவர் திருச்சிராப்பள்ளியை சேர்ந்த சீத்தலை என்னும் ஊரில் பிறந்து மதுரையில் வாழ்ந்தவர். கூல வாணிகம் செய்தவர். கூலம் அப்படின்னா இங்கே தானியம், தானியத்தை வந்து வாணிபம் செய்திருக்கார். இக்காரணங்களால் இவர் மதுரை கூல வாணிகன் சீத்தலை சாத்தனார் என்று அழைக்கப்பெற்றார். சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோவடிகளும் இவரும் சமகாலத்தவர். சிலப்பதிகாரம் எழுதின இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனாரும் சமகாலத்தவர். அவர் வந்து இளங்கோவடிகள் வந்து என்னன்னு பாராட்டுறாரு பாருங்க. தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று இளங்கோவடிகள் சாத்தனாரை பாராட்டியுள்ளார்.